வணக்கம். நேற்று ஒரு டிபேட்டு தனியார் சேனலில், அந்த சேனலில் பேசும்போது salem manikandan அவர் வந்து எடப்பாடி டீம், எடப்பாடிக்கு ஆதரவாக தான் பேசுவார். பெங்களூர் புகழேந்தி அவர் ஒருங்கிணைப்பு குழுன்னு வச்சுருக்கிறாரு. ஓபிஎஸோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுனால பிரிஞ்சு இப்போ ஒருங்கிணைப்பு குழுன்னு வச்சு எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் தேர்தல் ஆணையத்தில் வந்து அவரை கூப்பிட்டு விசாரித்தாங்க. டெல்லியில் வச்சு அவர் வந்து என்னென்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னார். ரெட்டைலை முடக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவர் உறுதியாக சொன்னார். டெல்லியிலே சொன்னார். டெல்லியில் சொன்னதுக்கு இப்போ வந்து அந்த டிபேட்டில் பேசும்போது salem manikandan வாயை வச்சுட்டு சும்மா இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ட்ரிப்பும் பேசும்போது பார்த்திங்கன்னா அவர் பேசுகிறத பார்த்தாலே ஒரு புள்ளி ஒரு கணக்கோடு பேசுகிறாரான்னா இல்லை, மற்றவங்களை எரிச்சல் படுத்தணும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுகிறவங்கள டென்ஷன் ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் பேசுகிறாரு. ஆனால் நேற்று வந்து வாங்கி கட்டிக்கிட்டார் பெங்களூர் புகழேந்திட்ட. அந்த மாதிரி ஒரு இதை பண்ணி விட்டார். என்ன சொன்னார்? ரெட்டைலை முடக்கப்படும் அப்படின்னு சொல்லி நெறியாளர் கேட்கும்போது அதுக்கு வந்து மணிகண்டன் என்ன செய்யணும், முடக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அது இந்த மாதிரி இந்த மாதிரி பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னால் பரவாயில்ல. அவர் வந்து இந்த கவிஞர் கண்ணனுக்கு ஒரு விஷயத்த சொன்னார், இது மாதிரி அங்கே பொங்கல் கிடைக்கும். ஆனால் அவருக்காக சொல்லலை, இவருக்காக தான் சொன்னார். பெங்களூர் புகழேந்திக்கு அங்கே வந்து டெல்லியில் வந்து கேன்டீனில் வந்து பொங்கல் சூடாக போடுவாங்க, வடை சூடாக போடுவாங்க அப்படின்லாம் பேசினார். இதெல்லாம் பொறுமையாக பெங்களூர் புகழேந்தி கேட்டுக்கிட்டே இருந்தார். உள்ளே அப்படியே அண்ணெல்லாம் டென்ஷன் ஏறிக்கிட்டே இருந்தது. அதை தாண்டி வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நான் சிவி சண்முகத்தில் சொல்கிறேன், சிவி சண்முகம் என்னவோ salem manikandanக்கு வீட்டு கார் டிரைவர் மாதிரியே அவர் பேசிகிட்டு இருக்கிறார். சிவி சண்முகத்தில் சொல்கிறேன், நான் சொல்லி பாஸ் வாங்கி தரேன், நீங்கள் நாடாளுமன்றத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப எகிரிடுச்சு. எகிரினோடனே அப்புறமா ஒரு விஷயத்த சொல்கிறாரு, சரி ரெட்டையில் முடக்கப்படலைங்க, முடக்கப்படலை அப்படின்னா புகழேந்தி என்ன செய்வார், புகழேந்தி அண்ணன் என்ன செய்வார், எடப்பாடி பழனிசாமி காலில் வந்து உளுந்து கும்பிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டார். இந்த சவாலை ஏற்றுக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், நான் அடுத்து பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டார். உடனே நிறைய புகழேந்திட்ட வந்தோடனே புகழேந்தி அப்படியே அட்டைக்கு வச்சிருந்த டென்ஷன் எல்லாத்தையும் எடுத்து விட்டு, இந்த காலில் உழுவுற கலாச்சாரம், காலில் உழுவுறது எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கை வந்த கலை. சும்மா எல்லாம் குனிப்பாங்களே தவிர காலில் உழுவுறது, தவழ்ந்து போகிறது, பதவியை வாங்குறது, பதவியை வாங்கின பிறகு முதுகில் குத்துறது, இந்த விஷயம்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு கை வந்த கலை அது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே salem manikandanக்கு அப்படியே மூஞ்செல்லாம் மாறி போச்சுங்க. என்னடா இது, நம்ம பாட்டு காலில் உழுவுறதை சொல்லிவிட்டோம், எடப்பாடி பழனிசாமி தான் காலில் உழுவுற ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு புகழேந்தி அப்படியே மாற்றி விட்றாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொங்கல்லாம் கேன்டீனில் கிடைக்கும், வடையெல்லாம் கேன்டீனில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்ல, அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டார். ஆமாங்க, நானும் வந்து என்னடா இது குளிர் அங்கே அதிகமாக இருக்குது, எங்கே போய் என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல, எனக்கும் தெரியல. இது போல் ஒரு புரோக்கர் இருந்தாருன்னா எனக்கு நல்லா இருந்திருக்கும், அது மாதிரி இருந்து எனக்கு இங்கே இங்கே இது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஒரு புரோக்கர் வேணுங்க, அடுத்த ட்ரிப்பு போகும்போது இது மாதிரி புரோக்கர் எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி விட்டு சேலம் மணிகண்டனை காலி பண்ணி விட்டாப்புல. கண்டிப்பாக அதுதான். இப்போ வந்து அவர் என்ன சொன்னார், பெங்களூர் புகழேந்தி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய நபர் வந்து பொதுச் செயலாளர் பதவி, தொண்டர்களால் பொதுச் செயலாளர் பதவி எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம், தில்லு, ஆளுமை மிக்க ஒரு தலைவர், அவரை நோக்கி தான் தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா, கருத்தெல்லாம் சொல்கிறீங்களா? அது உண்மையாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யணும்? வாங்க தேர்தலில் போட்டி போடலாம், வாங்க யார் யார் போட்டி போடுறீங்களோ எல்லாருமே நில்லுங்க. அதை தானே புகழேந்தி சொல்கிறாரு, நிற்கிறவங்க நில்லுங்க, நானும் நிற்கிறேன், யாருக்கு அதிகமான ஓட்டு விழுகுதோ அவங்க வந்து ஜெயிக்கட்டும், அவங்க பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிட்டோம், அதுக்கு பின்னாடி நான் அவர் காலில் விழுந்து கும்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்கிறாரு. கேசி பழனிசாமி அதை தானே சொல்கிறாரு. இது மாதிரி தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட எம்ஜிஆர் கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியத்துவமான ஒரு மதிப்பு, அந்த மதிப்பை தொண்டர்களுக்கான மதிப்பை வந்து பிடுங்கிக்கிட்டு இவராக வந்து பொதுக்குழு வச்சு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டு அதிமுக பைலாவை வந்து இவ்வளோ மோசமாக நடத்துறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொன்னார். இதெல்லாம் சரி, இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நேற்று சேலம் இளங்கோனை வச்சு பெங்களூர் புகழேந்தி வந்து அந்த டிபேட்டில் வச்சு செஞ்சு விட்டாப்புல. என்ன பேசுறதுன்னே salem manikandan எனக்கு தெரியல. அதான் பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும். ஏன்னா இது போல் கட்சியில் இருக்கிற சீனியர்கள் வச்சு செஞ்சு விட்ருவாங்க சில டயத்தில், பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது. எத்தனை பேர் அந்த டிபேட் பார்த்தீங்க? உங்களுக்கு என்ன தோணுது? பெங்களூர் புகழேந்தி சேலம் மணிகண்டனை வச்சு செஞ்சது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.